எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் 6, பணத்தை அறிவேன். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளானது நிலைவாரியா தனித்தனியா கொடுக்கப்பட்டிருக்கு. 3 நிலை மாணவர்களுக்குமான பாடநூல் பக்க எண்களும் தனித்தனியே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. மலர்நிலை மாணவர்களுக்கு செய்து மகிழ்வேன் 5ஐ மேற்கொள்வதற்கு தேவையான முன் தயாரிப்பா மாணவர்களை பல்வேறு விலைப்பட்டியல்கள் அல்லது பற்றுச்சீட்டுகளை சேகரித்து வருமாறு கூறணும். அதேபோல ஆசிரியரும் விலைப்பட்டியலையும் பற்றுச்சீட்டுகளையும் முன்கூட்டியே சேகரித்து வைத்துக்கொள்ளணும். செய்து மகிழ்வேன் 1, பணம் அறிமுகம். நுழையும் முன் பகுதியில் 3 நிலை மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. ஆசிரியர் ஒரு பெட்டியில் பல்வேறு மதிப்பிலான மாதிரி பணத்தாள்களை போட்டு மேசையின் மீது வைக்கணும். பெட்டிக்குள் என்ன பொருள் இருக்கும் என்பதை அனுமானிக்க செய்யணும். மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு வகையான பதில்களுக்கு பிறகு பணம் என்பதை கண்டுபிடிக்கும் வகையிலான சில குறிப்புகளை கொடுக்கணும். எப்படின்னா, இதனை எல்லோரும் சேமிக்க விரும்புவார்கள், இது இல்லாமல் எந்த பொருளையும் வாங்க முடியாது என கேட்கும் பொழுது மாணவர்கள் பணம் என்பதை கண்டுபிடித்தவுடன் பெட்டியில் உள்ள மாதிரி பணத்தாள் மற்றும் நாணயங்களை மாணவர்களிடம் காண்பித்து, இதனை பார்த்துள்ளீர்களா, இதை எதற்காக பயன்படுத்தியுள்ளீர்கள் என கேட்டு கலந்துரையாடலை மேற்கொள்ளணும். கருத்துருவாக்க தருணம். அரும்புநிலை மாணவர்களுக்கு 1, 2, 5, 10, 20 ஆகியவற்றிலிருந்து ஏதேனும் ஒரு நாணயத்தை கொடுத்து அதன் முன்பக்கம் மற்றும் பின்பக்கத்தினை அவருடைய குறிப்பேட்டில் பென்சிலால் நிழலிட செய்து நிழலிட்ட நாணயங்களை அறிமுகம் செய்யணும். மொட்டுநிலை மாணவர்களுக்கு 5, 10, 20 மற்றும் 50 ரூபாய் மாதிரி பணத்தாள்களையும் மலர்நிலை மாணவர்களுக்கு 5, 10, 20, 50, 100, 200 மற்றும் 500 ரூபாய் மாதிரி பணத்தாள்களையும் கொடுக்கணும். மாணவர்களை தங்களுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரி பணத்தாள்களை உற்றுநோக்க செய்து அதன் மதிப்பை அறிந்து கொள்ளும் விதமான வினாக்களை கேட்டு கலந்துரையாடலை மேற்கொள்ளணும். கற்றலின் தருணம். இதில் 3 நிலை மாணவர்களும் ஈடுபடுவாங்க. மாணவர்களை 2 குழுக்களாக பிரிக்கணும். ஒரு குழுவினரை விற்கும் குழுவினராகவும் மற்றொரு குழுவினரை வாங்கும் குழுவினராகவும் அறிவிக்கணும். விற்கும் குழுவினரிடம் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள விலையுடன் கூடிய பொருள்களின் படங்களை கொடுக்கணும். வாங்கும் குழுவினரிடம் ஆளுக்கொரு பணத்தாள் அல்லது நாணயங்களை கொடுக்கணும். விற்கும் குழுவினர் ஒவ்வொரு பொருளாக அதன் விலையை 10 ரூபாய் 10 ரூபாய், பட்டம் 10 ரூபாய் என கூறி பொருள்களை விற்கணும். அப்பொழுது வாங்கும் குழுவினர் அந்த பொருளின் விலைக்கேற்ப 10 ரூபாய் 10 ரூபாய், இந்தாங்க 10 ரூபாய் என கூறி மாதிரி பணத்தாள்கள் அல்லது நாணயங்களை கொடுத்து பொருள்களை வாங்கிக் கொள்ளணும். நிலைக்கேற்ப மாதிரி பணத்தாள்களை கொடுக்க வேண்டும் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு. அதனை ஆசிரியர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி.